அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். ஒரு செயலை எப்பொழுது செய்யலாம், அந்த ஒரு செயலை எப்பொழுது செய்தால் வெற்றி அடையலாம், இதை பற்றி பேச வருகிற நல்வழி மிகச்சிறப்பான ஒரு செய்தியை ஒரு நல்ல உதாரணத்தோடு சொல்கிறது. காலம் அறியாமல் ஒரு செயலை செய்தோம்னா அந்த அது தோத்து போயிடும், தவறாகி போயிடும். ஏற்ற காலம் அறிந்து செய்யணும். என்ன உதாரணம், கண்ணு தெரியாத ஒருத்தர், ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு மாங்காய் அடிக்கிறதுக்காக ஒரு கோல் கொண்டு விட்டேஞ்சான்னா மாங்காய் அடிக்க முடியாது, அவன் கையில இருக்கிற கோலும் தொலைஞ்சு போயிடும். அதுபோல காலத்தை அறியாமல் செய்கிற செயல்ங்கிறது தோல்வியில் முடிந்து விடுங்கிறார். எண்ணி ஒரு கருமம் யாருக்கும் செய் ஒண்ணாது புண்ணியம் வந்தெய்து போதல்லால் கண்ணில்லாதவன் மாங்காய் விளவெறிந்த மாத்திரை கொள்வுக்குமே ஆங்காலம் ஆகும் அவர்க்கு. நல்ல காலம் அறிந்து செய்யாத போது அந்த செயல் தோல்வியில் முடிந்துவிடும். எது சரியான காலம் என காலத்தை அறிந்து செயலாற்றும் போது அது வெற்றி தரும். அந்த வகையில் நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.